பிள்ளை, நீர் வேற என்ன இம்சிக்காது.
அப்ப என் மகாதேவி
அதுக்கு என்ன பண்றது? வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ண.
இவ்வளவு பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்துனதும் இல்லாம கேலி வேறையா செய்யறேன் செய்யறேன் பாரு.
என்னையா செய்துடுவே? உம்மால் ஆறத பாரு.
வாய், இது உம்ம ஊர் அல்ல, புலிப்பட்டி.
சிங்கம்பட்டியா தான் இருக்கட்டும்.
பெரிய மனுஷன் உம்ம ஊர் சிரிக்க வைக்கல. நான் சிவபிரகாசம் பிள்ளை இல்ல, கோர்ட்டு இருக்கவே இருக்கு.
அந்த கோர்ட்டு எனக்கு இருக்கு.
பார்த்துப்போம், வா.
பார்ப்போம்.
அம்மா சுந்தரி, உன்னால் எனக்கு எவ்வளவோ ஓய்வு கிடைத்திருக்கிறதம்மா.
உங்களால எனக்கு எவ்வளவோ ஆறுதல்ப்பா. என்னப்பா அடிக்கடி பட்டுதா?
ஒன்றும் இல்லைம்மா.
பாத்தியாடா, இந்த கழட்டு பயலுக்கு காதல் ஷோக்கு பிறந்துட்டு
குழந்தனமா பேசாத மாச்சி.
போடா, இங்க நடக்கிற அக்கிரமம் உனக்கு தெரியாதுடா. இந்த கழட்டு பையன் ஓலவா அயோக்கியத்தனம்.
பெரிய பேர்ல வீண் பழி சாட்டாதே. வா.
என்னங்க, இங்க ஒரு ஆசிரமம் இருக்குதாமே, சுந்தரின்னு ஒரு.
அவன் உனக்கு என்ன வேணும்?
எனக்கு
பார்த்தா பெரிய இடத்து புள்ள மாதிரி இருக்கு. அந்த வந்துரு.
ஏன்
அவன் நடத்த சரியில்லைப்பா.
என்ன சொன்ன?
நான் சொல்றதை கேட்டா கேளு, கேட்கல நான் போ. நடக்கிறத சொன்னா
மாசி, நம்ம கேம்பா வீண் வம்பு, வாப்பா போலாம்.
இருங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
ம் அங்க ஒரு பையன் சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு வாத்தியாருன்னு பேரை வச்சுக்கிட்டு பண்ணாத அக்கிரமம் எல்லாம் பண்றான். அப்படியே மயக்கிட்டான் அக்கிரமக்காரன். ம் அந்த புருஷன்.
பரமேஸ்வரா, தயாநிதி, என் செல்வியை நான் எப்போது காணப்போகிறேன்? என் மீது இரக்கம் காட்டக்கூடாதா? ஈஸ்வரா, இன்னுமா எனக்கு இந்த சோதனை?
சாமி சாமி சாமி, வாங்க வாங்க. யார் ஊர் பையன் கோபமா நம்ம அம்மாவோட சண்டைக்கு போறான்.
ஆமா சாமி.
ம், நீ இங்கு தனியாகவா இருக்கிறாய்?
இல்லை அத்தான், அவர் இருக்கிறார். ஏன் உங்களுக்கு இப்படி வேர்த்து கொட்டுகிறது?
வியர்வையா? ரத்தம் என்று சொல்.
ஏண்டி கூத்தாடி மகளே, என்னடமா உன் கைவரிசை? உன் பதிவிரதா கர்மங்களையும் மர்மங்களையும் தெரிந்து கொண்ட பிறகுதான் அடி வந்திருக்கிறேன்.
அத்தா, என்ன சொல்கிறீர்கள்?
நெருங்காதே நீச்ச ஸ்திரீயே. என் உயிருக்கு உயிராய் காட்சியளித்த நீ உண்மையில் ஒரு பெரும் பேய், துரோகத்தின் பிறப்பிடம், கடும் காம கனல் மலை, நடமாடும் நரகம்.
ஐயோ கடவுளே!
கள்ளி, உயர் குலம் உயர் ஜாதி என்பதையெல்லாம் உதறி தள்ளி உன்னையே என் உலகம் என நினைத்தேன். என் அன்னையை ஓயாமல் ஓலமிடச் செய்து விட்டேன். தந்தைக்கு தலை குனிவை தேடி வைத்தேன். நிம்மதியற்று நித்திரையற்று தவியாக தவித்தேன். பாவி, படு பாதகம் செய்து விட்டாய். உன் கோர களங்கத்தை எப்படி அடி தாங்க முடியும் என்னால்?
இல்லை இல்லை, நீங்கள் பேசுவது தர்மம் இல்லை, நினைப்பது நேர்மை இல்லை. வீண் சந்தேகத்தால் வெறிகொண்டு உங்களையே நீங்கள் மறந்து விபரீதத்துக்கு வழி தேடுகிறீர்கள். அத்தா, என் விடிவு நாளுக்காக காத்திருந்தவளை.
விடிவு நாள் உன் முடிவு நாள் என்று சொல்லடி. உன்னை கொன்றால் தான் எனக்கு இன்பம் ஆறுதல் எல்லாம்.
உண்மைதான், நான் யாருக்காக வாழ வேண்டும்? ஆகட்டும், நேரத்தை வீணாக்காதீர்கள். பரிசுத்தமான காதலுக்கு பலிப்பொருள் நான். இதோ நிற்கிறேன், என்னை கொன்று குதூகலம் அடையுங்கள்.
ஆம், உன்னை விடமாட்டேன். உன்னை போன்ற ஒருத்திக்கு வாழ இடமில்லை.
யார் நீ?
அத்தா,
ஆ சேகரா, ஆ விபச்சாரியா? யாருடன் அப்பா தவறினாள்?
வாத்தியார் என்ற பட்டத்தையும் தாங்கி திரிகிறானாமே அந்த வஞ்சகன். எங்கே அவன்? அவனையும் கொள்கிறேன்.
நீ வர்ணித்தாயே அந்த அயோக்கியன் நான் தானப்பா. பார், என்னை பார், நன்றாக பார், பார்.
நீங்களா?
ஆம், ஏன் தயக்கம்?
நீங்கள் ஒரு காலம் இருக்க முடியாது.
தம்பி, புனிதவதியான இந்த பெண்ணை பற்றி யாரோ புழுகினால் அதை நீ நம்பிவிடலாமா? காலையும் மாலையும் உன்னை வணங்குவதே தவிர வேறொன்றும் அறியாளே. இவளா விபச்சாரி?
சுந்தரி, என்னை மன்னித்து விடு சுந்தரி. யாரோ மடையர்கள் பற்றி கட்டு மதிக்கிட்டு விட்டேன்.
அம்மா சுந்தரி, ஒவ்வொரு வாலிபனுக்கும் திடீரென்று ஏற்படும் கோளாறுகளில் இதுவும் ஒன்று. இதை நீ மனதில் வைத்துக் கொள்ளாதேம்மா. சேகர்.
ஆஹா, அப்படியா சங்கதி?
ஆமாங்க.
வரட்டும் அந்த அயோக்கியன். டேய் நில்லங்கே, இந்த படியை மிதிக்க கூடாது இனிமே. நீ
படியை மிதிக்காம அப்படியே தாண்ட முடியாதுங்களே. என்ன?
என்னடா இந்த வாசப்படிக்குள்ள நுழையாது.
ஓஹோ, அப்ப பின்வாசல் வழியா போக சொல்றீங்களா?
டேய், என்ன விளையாடுற?
என்னங்க அது?
இங்க சமையலுக்கு தொம்பரவு குட்டியா கொண்டாந்து வச்சிருக்கிற நீ. என்ன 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 அல்ல, அந்த மாதிரி சொல்லியாச்சு.
யார் யாரு? இல்லைங்க, அது இருங்க, அது என் அத்தை மகா.
போ வெளியே. அத்தை மகளா?
ஆமா.
அவளோட போ.
இல்ல ஏமா ஏமா
போடா போ. அமர்தா, அமர்தா, எங்க அந்த தொம்பரவு குட்டி?
அது எங்கேயோ குளிக்க போயிருக்குது.
குளிக்க போயிருக்குதா? போடா, நீ போய் அந்த குளத்துல விழு.
என்ன ஏசமா இப்படி விளையாடிக்கிட்டு?
டேய் போடா, விளையாடி போ வெளியே போ.
வருங்காலம் நல்ல காலம், புது வாழ்வு நாம் காணவே.
வரும் காலம் நல்ல காலம், புது வாழ்வு நாம் காணவே.
வருங்காலம் நல்ல காலம். மனம் போல இன்பம் நேரும் எனது சுந்தரி, மனம் போல இன்பம் நேரும் எனது சுந்தரி.
அழியாத காதலாலே அன்று ஜோடியை போலே, அழியாத காதலாலே அன்று ஜோடியை போலே,
இணையாக நாமே இசை பாடவே, இணையாக நாமே இசை பாடவே. வருங்காலம் நல்ல காலம், புது வாழ்வு நாம் காணவே. வருங்காலம் நல்ல காலம்.
சதி செய்யும் ஜாதி பேத,
தடையை மீறுவோம்,
சதி செய்யும் ஜாதி பேத,
தடையை மீறுவோம்,
எது வந்த போதும் நாமே,
உறுதி மாமல் வாழ்வோம்,
எது வந்த போதும் நாமே,
உறுதி மாறாமல் வாழ்வோம். இணையாக நாமே இசை பாடவே, இணையாக நாமே இசை பாடவே. வருங்காலம் நல்ல காலம், புது வாழ்வு நாம் காணவே. வருங்காலம் நல்ல காலம்.
நீங்கள் சொன்ன கெஞ்சி கேட்கிறோம், அதுதான் சரி. அப்புறம் ஆண்டவன் இருக்கிறான். என் அருமை குழந்தைகளே, நீங்கள் இருவரும் மனமொத்த தம்பதிகளாக சௌக்கியமாக ஆசை போய் வாருங்கள்.
ஐயா, சாமி சாமி வாங்க. இவரை பாம்பு கடிச்சிருக்குங்க. இருங்க வரேன்.
கல்யாண பெண்ணை அவமானப்படுத்திட்டோமா, அதுக்காக ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கான் புலிப்பட்டி.
இப்ப அதுக்கு என்ன வழி?
வழி வழக்காடணும், இல்ல போனா அவன் கேட்ட பணத்தை எண்ணிடணும்.
வழக்காடித்தான் பார்ப்போமே.
வழக்காடினா உன் மகன் மண்டவாளம் எல்லாம் பேப்பர்ல வந்துடும்.
வரட்டுமே. அப்படி அவன் என்ன செய்து விட்டான்?
என்ன மதித்தான் அவன்?
உங்களை மதித்தான், உங்கள் ஜாதியைத்தான் மதிக்கவில்லை.
எஜமா எஜமா, சின்ன எஜமா வராருங்க.
எங்க வருகிறான்
நமது மகன் இங்கேதான் வருவான்.
மகன்? அவனா எனக்கு மகன்? அமரன்
அமர்தான், நம்ம கௌரவமே போச்சு. அம்மா,
எங்கடா வந்தாய்?
உங்களிடம் ஆசீர்வாதம் பெற வேண்டி வந்தேனப்பா.
ஆசீர்வாதமா உனக்கு? போடா வெளியே வஞ்சகன்.
அத்தான், மானம் கெட்டவளே, நீ யாரடி?
என் மனைவி. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்கள் மருமகள்.
என்னடா சொன்ன?
வா சுந்தரி.
விடமாட்டேனடா உன்னை, விடமாட்டேன். இருந்த என் கௌரவத்தை உருட்டு விட்ட உளுத்தனே, உன்னை உயிரோடு எங்கும் போக விடமாட்டேன். இனமில்லை, குலமில்லை, ஜாதி இல்லை, மதமில்லை என்று ஏறுமாறாக பேசிய உன் வாய் ரத்தத்தை கொப்பளித்து மூடும் முறையில் உன்னை விடமாட்டேன்.
அத்தான்,
சமதர்மம் பேசி ஜாதி விட்டு வேறு ஜாதியை கைப்பிடித்து இந்த வீட்டையே சாக்கடையாக்கிவிட்ட சண்டாளா, உன் சதையை கிழி தெரியாமல் விடப் போவதில்லை.
வாங்களத்தான் போகலாம்.
பொறு சுந்தரி.
சேகர், நகராதே. அவன் சாகத்தானே வேண்டும்.
ஆம், அவன் ஒழிந்தே போக வேண்டும்.
கொடுங்கள் அப்படி.
நீ போ.
பத்து மாதம் சுமந்து பெற்று பாலூட்டி தாளாட்டி பள்ளிக்கனும் பருவத்து பாடுபட்டு அவனை ஆளாக்கிவிட்ட தாய் நான். அவனை கொல்ல எனக்குத்தான் அதிகாரம். கொடுங்களதை.
இந்த கொல்லவனை என் கண் முன்பாக கொன்று போடு.
கொல்கிறேன், விசித்திரமானவரே கொல்கிறேன். சிறுத்தொண்டனிடம் பிள்ளைக்கறி சிவன் கேட்டான், சீராளன் தந்தை கேட்கவில்லை. மயூரத்வஜனிடம் மகனை கூறு போடும்படி மால் கேட்டான், அவன் தந்தை கேட்கவில்லை. இப்போதோ தந்தையாகிய நீங்களே பிள்ளை கறிக்கு துடிக்கிறீர்கள். தருகிறேன். ஆனால் எதற்காக? அவன் செய்த தவறென்ன? மனதிற்கு செய்தவளை மனைவியாக வரித்தது தவறா? இல்லை கைப்பிடித்தவள் மோசம் செய்யக்கூடாது என்ற கொள்கையில் அவன் உறுதியாக நின்றது தவறா? ஜாதி மத பாகுபாடுகள் இந்த காலத்திற்கும் அவசியமானவை என்று கருதி அவற்றுக்கு என் மகனை பலியிடச் சொல்கிறீர்கள். பாவி மகனே, படித்து பட்டம் பெற்றும் அப்பனின் பாறையுள்ளத்தை அறியாமல் ஒருத்தி மீது பாசம் வைத்தாயே, அந்த தவறின் பலனால் என் கையால் நீ இறக்கப் போகிறாய்டா, இறக்கப் போகிறாய்.
அம்மா, அம்மா, அம்மா,
அமிர்தம்,
அம்மா, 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 அம்மா,
ம், போ போ வெளியே.
சுந்தரி, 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 சுந்தரி,
அத்தான், அத்தான். ஐயோ, அவரை விட்டு விட்டு நான் எப்படி போவேன்?
சுந்தரி, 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 சுந்தரி,
போ வெளியே.
ஒரு காது தெய்வம், நாங்கள் இருவரும் மனமாற காதலிக்கிறோம்.
காதல் கலிகால காமக்கள்ளிகள் சொல்லும் காதல் என்ற பதத்துக்கு அர்த்தம் எழுதி போ.
ஜாதி கலப்பு மணங்கள் இந்த நாட்டில் நடக்காமலா இருக்கிறது?
நாட்டில் நாலாயிரம் நடக்கும், இவர் வீட்டில் நடக்காது. போ வெளியே போ.
சுந்தரி, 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 சுந்தரி.